டார்க் பிங்காக ஒரு ரோஜா வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து வைப்போம். இந்த ரோஜா தொட்டியை கொண்டு போய் வைப்போம். இந்த மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஈரத்தில் அப்படியே செருப்பு போட்டு வழுக்குது, கீழே உளுந்தா மண்டை கண்டெல்லாம் உடஞ்சிடும் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்கு. இடம் இருக்கு பாருங்க. ரோஜா தொட்டியில தண்ணி தேங்கி நிற்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஓட்ட போட தான். இப்போ இதை நான் தூக்கிட்டு போறேன், இங்கேருந்து பாருங்க பார்க்கலாம். மழை தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்களேன். இப்படி நின்னா செடி வந்து அழுவிடும், கீழே ஊற்றிக்கிட்டே இருக்கு. அப்புறம் தான் நான் உணர்ந்தேன், எப்போதுமே தொட்டியில வந்து நம்ம மேலே ஓட்டையே போடக்கூடாது இந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்துல. கையில பாம்பு போயிட்டு இருக்கு பாருங்க. சுச்சோ, மாடி தோட்டத்துல பயமா இருக்குதே அப்படின்னு நினைக்க வேணாம். இது மொத்தம் எத்தனை ரோஜா பூக்கள் இருக்குன்னா 3, 6, 9, 10. கையில் கீறிக்கும் அந்த மாதிரி தான். அதனால நான் என்ன நேரில் பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. நீ பதவியில் இருந்திருந்தா உன்னை சல்யூட் அடிக்க 1000 பேர் இருப்பாங்க. காரில் இறங்கணுமா, ஜாலியாக 4 ஹோட்டல் போனோமா, 4 பேர் அதட்டினமான்னு இல்லாமல் இது என்ன கார்டனிங் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு வந்து நீங்கள் தினசரி மாடி தோட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற vlog தாங்க பார்க்க போகிறீங்க. நான் ஒரு 4 நாளாக என்னோட சொந்த ஊருக்கு போயிருந்தேன். அடிக்கடி நான் சொந்த ஊருக்கு மாசத்துல ஒரு தடவையோ இல்லை 2 தடவையோ போகிறதுக்கு மெயின் காரணம் என்னோட கனவு தோட்டம் தான். அங்கே நான் நிறையா பழமரங்கள், தென்னை மரம் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கேங்க. அதை பார்வையிடுறதுக்கு தான் அப்பப்போ நான் வந்து போயிட்டு வருவேன். கடைசியாக அதோட அப்டேட் வந்து நான் போட்டிருக்கேங்க லாஸ்ட் வீடியோ, அதுதான் அவசியம் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம மழைலாம் பேஞ்சுதுங்க நல்லா. 1 to 1 நாள் இந்த சென்னையில் செம மழை. இந்த மண்ணெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்களா? கனவு தோட்டத்துக்கு போனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, மரவள்ளி கிழங்கு இவ்வளோ இவ்வளோ ஹைட்டில் இந்த மாடி தோட்டத்தில் வளர்ந்துருந்தது. சரி, கனவு தோட்டத்தில் வச்சா ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 மாதம் கழிச்சு பிடுங்கினா இவ்வளோ இவ்வளோ பெரிய கிழங்கு கிடைக்குது. நம்மளுக்குன்னு இடம் இருக்கும்போது இதை மாடி தோட்டத்தில் வச்சு இதில் ஏன் நம்ம அறுவடை பார்க்கணும்? அந்த மண்ணை நம்ம வேற எதுக்காவது அழகாக யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் மாடி தோட்டத்தில் வச்சாலும் கனவு தோட்டத்தில் இவ்வளோ பெரிய கிழங்கு கிடைச்சா மாடி தோட்டத்தில் இவ்வளோ தான் கிடைக்குது. சரி, நாங்கள் கொண்டு போய் வைக்கலாமேன்னு எல்லாத்தையும் கொட்டிட்டு மண்ணெல்லாம் அவசர அவசரமாக கொட்டி கொட்டிட்டு எடுத்துட்டு போயிட்டு அங்கே வச்சுட்டேன். அது நல்லா தலையுது, சூப்பராக வந்துட்டு இருக்கு. அந்த அப்டேட்டில் நீங்கள் அதை பார்ப்பீங்க. அந்த மண்ணை கொட்டினா பார்த்தீங்களா, கொட்டினோட ஊருக்கு போயிட்டேன். இங்கே அடிதடியாக மழை பேஞ்சு காற்று அடித்து தொட்டி கிட்டிலாம் பறந்து இந்த மண்ணெல்லாம் ஈரமாகி மாடியே நாசமாயிடுச்சு. சரி, இந்த மண்ணை வந்து இன்னைக்கு நம்ம மாட்டுச்சாணம் கொட்டியிருக்கு பார்த்தீங்களா, ஒரு 4-5 தொட்டியில் மண் மாட்டுச்சாணம், மண் மாட்டுச்சாணம் போட்டு ரெடி பண்ணி வைப்போம். அதுவும் இல்லாமல் ஒரு பிங்க் கலர் அழகு ரோஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதையும் நாம் வைக்க போகிறோம். ஸோ இதை வச்சுட்டு ஃபர்தராக என்னென்ன வேலை அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடி தோட்ட vlog எப்படி இருந்ததுன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நாம டார்க் பிங்காக ஒரு ரோஜா வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து வைப்போம். வைக்கிறதுக்கு இந்த மரவள்ளி கிழங்கு வளர்ந்த மண்ணை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கையோட இதை வந்து கிளியர் பண்ணி போயிடணும். இன்றைக்கும் சென்னையில் மழைன்னு காமிக்குதுங்க. சென்னை மீன்ஸ் என்னோட நான் இருக்க ஏரியாவில் எவ்வளோ குழ குழ நச நசன்னு ஆயிடுச்சு பாருங்க. நான் அள்ளி டப்பில் போட்டு போயிருக்கணும், அதை நான் செய்யலை. அதுதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. இப்போ எல்லாமே நச நசன்னு இருக்கு. அதை கொட்டிட்டேன்னா இப்போ வந்து இதே மண்கலவையில் தான் நான் ஏற்கனவே பழைய ரோஜா செடிகள்லாம் நிறையா வச்சேன். சூப்பராக வருதுங்க அதெல்லாம். வேணா என் பையன் வந்து ரோஜாவை தான் எப்போதும் அறுவடை பண்ணுறத விரும்புவார். இந்த எண்ட் ஆஃப் the விலாகில் எவ்வளோ ரோஜா அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் உங்களுக்கு வேணா காமிக்கிறேன். ஏன்னா என் பையன் வந்து அதை அறுவடை பண்ண தான் மாடிக்கு வந்திருக்காரு. மாட்டுச்சாணம் போட்டாச்சு, அதுக்கு மேலே மண்ணை போட்டுப்போம். மண்ணை போட்டுக்கிட்டு கொஞ்சமாக மாட்டுச்சாணம் திருப்பவும் அதை போட்டுக்கிட்டு இதில் இப்படி பள்ளம் கிள்ளி இந்த ரோஜா செடியை வைப்போம். இப்போது மழை இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த நச நசன்னு இருக்காது. மாடியில் வந்து வேலை பார்க்க ஈஸியாக இருக்கும். இந்த மாடியில் வந்து மழை பெஞ்சிருச்சுன்னா வேலை பார்க்குறதும் கஷ்டம், எல்லாமே கஷ்டம். நடந்தா செருப்புல ஓட்டிக்கும் மண், அது அப்படியே கீழே போனால் வீட்டிலலாம் ஓட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்டது. என்னோட ரோஜா செடி ஏற்கனவே நான் வச்சேன் பார்த்தீங்களா, அதுலெல்லாம் ஏகப்பட்ட தண்ணி நிற்கிது. மழையினால வெறும் ஆகஸ்ட் மாதம்தான் இது, வெறும் ஆகஸ்ட் மாதம்தான். ஆனால் மழையினால தொட்டிலாம் அப்படியே மண் தண்ணி ஆகி அப்படியே ஒரு வழியாகி அப்படியே இருக்குது. அதில் இப்போ நம்ம ஓட்டை போட்டு அந்த மழை தண்ணியெல்லாம் வெளியேற்றணும், அந்த வேலை வேற இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ரோஜா செடி வச்சாச்சா. ரோஜா செடியை வைக்கும்போது சில சமயம் அப்படியே வச்சுருவேன் நான். 25 ரூபா இந்த மாதிரிலாம் வாங்கினா அப்படி அப்படியே வச்சுருவேன். ரொம்ப பெருசான சைஸில் இருக்குன்னா கொஞ்சம் மண்ணை உதிர்த்து வைப்பேன். மண்ணை உதிர்த்து வச்சா சீக்கிரம் வேர் விடுங்க, அது எனக்கு ஒரு நம்பிக்கை. நீங்களும் மண்ணை உதிர்த்து வைங்க. சில பேர் அந்த ஒட்டு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அது முழுகிற அளவுக்கு மண்ணு போட சொல்லுவாங்க. நான் எனக்கு தோணுன மாதிரி கார்டனிங் பண்ணுவேங்க. அழகாக பூக்கும் ரோஜாக்கள், அதை பார்த்து பார்த்து நான் ரசிப்பேன். மாடி தோட்டத்தில் நிறைய ரோஜாக்கள் வளர்க்க ஆசை இந்த வருஷம். அதனால தான் அந்த மரவள்ளி கிழங்கெல்லாம் தூக்கிட்டு போய் கனவு தோட்டத்தில் வச்சுட்டேன். இப்போ கையை கழுவிட்டு வரலாம், இல்லைன்னா இந்த முறத்தை பிடிக்கவே முடியாது. கையை கழுவிட்டு வந்து மீதி மண் இதில் போடலாம். எப்போதுமே நான் ஒரு தொட்டியை வந்து செட்டில் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதை கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கணும்னு பார்ப்பேன். மரவள்ளி கிழங்க தூக்கின ஸ்டாண்டுலேயே இந்த ரோஜா தொட்டியை கொண்டு போய் வைப்போம். இந்த மண்ணெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஈரத்தில் அப்படியே செருப்பு போட்டு வழுக்குது, கீழே உளுந்தா மண்டை கண்டெல்லாம் உடஞ்சிடும் போல இருக்குது, அந்த மாதிரி இருக்கு. ஒரு இடம் இருக்கு பாருங்க.
ஸோ அந்த ரோஜா செடியை வந்து நம்ம சூப்பராக வச்சுட்டோம். இப்போ இந்த மீதி மண்ணை நான் என்ன தெரியுமா பண்ண போகிறேன், இந்த 3 டப்லேயும் அதே பேட்டர்னில் மண் மாட்டுச்சாணம் மண் மாட்டுச்சாணம் போட்டு வைப்பேன். கையில் ஏதாவது எதர்ச்சியாக ஒரு நாற்றுகள் கிடச்சிதுன்னா வெஜிடபிள் நாற்றோ இல்லை வேறு ஏதோ நான் வைக்கணும்னு நினச்சா ரெடிமேடாக மண் கலவை இருக்குல்ல, அதில் வந்து வச்சிடுவேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஒர்க் ஆரம்பிப்போமா? ஊரில் இருந்து தாங்க நான் காஞ்ச மாட்டுச்சாணம் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன் அப்படின்னா இப்போல்லாம் நர்சரியில் போய் மாட்டுச்சாணம் வாங்குறேன் பார்த்தீங்களா, அதை என்னால் 3வது மாடிக்கு தூக்கிட்டு வர முடியல. ஒரு அம்மா வருவாங்க, அவங்க வந்து இப்போ அடிக்கடி வரதில்லை. இந்த காஞ்சி போன மாட்டுச்சாணம் இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக ஈரப்பதமாக இருக்குது. அதை வந்து ஒரு மூட்டையில் நம்ம அப்படியே ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துடலாம். அதை வந்து ஒரு 6லேருந்து 7 தொட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணுற விதத்தில் யூஸ் பண்ண முடியும். இப்போ கூட நான் கொட்டினேன் பார்த்தீங்களா, அதை நான் தான் மாடிக்கு எடுத்துகிட்டு வந்தேன். நான் ஒரு 2 மூட்டை மாட்டுச்சாணம் ஒரு தாத்தா கிட்ட எடுத்து கேட்பேன், அவர் எடுத்து வைப்பாரு. நான் கார் டிக்கியில் போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து மாடியில் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து நான் 3 தொட்டிக்கு அந்த மாட்டுச்சாணம் கலந்தேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி மாட்டுச்சாணம் கலக்கிற தொட்டிகளை வந்து நம்ம என்னென்ன செடிக்கு யூஸ் பண்ணலான்னா, குறைஞ்சது ஒரு 1.5 வருஷத்துலேருந்து 2 வருஷமாவது அந்த செடி அதில் இருக்கணும். ஒரு கத்திரிக்காவோ ஒரு ரோஜாவோ அந்த மாதிரிக்கு யூஸ் பண்ணலாம். இல்லை என்னால் அடிக்கடி மண்கலவை ரெடி பண்ண முடியும் அப்படின்னா நல்லா தரமான ஒரு சொரக்காய் நாற்று, புடலங்காய் நாற்று, இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு பாருங்கள், அதுக்கெல்லாம் இதை வந்து பண்ணலாம். இதில் நான் இப்போ ஒரு ரோஜா செடியில் எதர்ச்சியாக ஒரு சொரக்காய் நாற்று வளர்ந்துருக்கு, அதை அந்த பக்கெட்டில் வைக்கலான்னு நினைக்கிறேன். இந்த 3 தொட்டியையும் நான் வந்து அங்கே தூக்கிட்டு போகிறேன், நீங்கள் பாருங்கள். இந்த நெருப்பு எதுக்கு எரிக்கிறேன் அப்படின்னா, அந்த ரோஜா தொட்டியில் தண்ணி தேங்கி நிற்குதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஓட்ட போட தான். இப்போ இதை நான் தூக்கிட்டு போகிறேன், இங்கேருந்து பாருங்க பார்க்கலாம். மழை தண்ணி படப்பட அந்த மாட்டுச்சாணம் மண்ணோட சேர்த்து மக்க ஆரம்பிக்கும், ஹைட்டு வந்து குறையும். அப்படியே நம்மளுக்கு ஜரூரான ஒரு செமையான தரமான அறுவடை கிடைக்கும். ஒரு சொரக்காய் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், விரல் சைஸ்க்கு அறுவடை பண்ணால் நல்லா இருக்குமா? அதே பெருசாக நிலத்துல அறுவடை பண்ணுற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும்? அதுக்கு இந்த மாதிரி மண்கலவை நீங்கள் அவசியம் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த பைப்பில் செஞ்ச ஸ்டாண்டில் டம் டும் டம்மார் டிமிர்னு உடஞ்சி போச்சு. மிச்சம் மீதி இருக்கிறது இந்த இரும்பு ஸ்டாண்டு தான். 4 வருஷம் முன்னாடி வாங்கினது. ஸோ மாடி தோட்டத்தில் ஸ்டாண்டு நீங்கள் போடணும் அப்படின்னு நினச்சா கையெல்லாம் கீறிச்சு பாருங்கள், அதுக்குள்ளே ரோஜா செடி. நீங்கள் அந்த இரும்பு ஸ்டாண்டே யூஸ் பண்ணுங்கள், அது நல்ல ஒரு தரமானது. அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை பெயிண்ட் அடிச்சிட்டிங்கன்னா சூப்பரோ சூப்பர். இப்போ இந்த பக்கெட்டுக்கு வந்து நான் இடம் பார்க்கணும். தற்சமயத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது வைப்போம். 25 லிட்டர் பக்கெட்டை இப்படி தான் தூக்கணும். இங்கே பாருங்க, தூக்கிட்டு போயிட்டு இதில் வைப்போமா? சொல்லமா இருக்கே, இங்கே வச்சிருவோம். ஸ்டாண்ட் இல்லாமல் ரொம்ப நாள் மாடி தோட்டத்தில் எந்த தொட்டிகளையும் வைக்காதீங்க, தரை வீணாக போயிடும். இதுதான் பேலன்ஸ் மண். அந்த சாணம் இருக்குது. ஒரு தொட்டியில் அதை அள்ளலாம். மீதி மண்ணை கம்போஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, காய்கறிகள் போட்டு, அதுக்கு வந்து அந்த டப்பாவில் எடுத்து போட்டுட்டு நம்ம அதில் என்ன நாற்றுகள் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம 2 ரோஜா தொட்டி வந்து வாங்கி, ரோஜா செடி 2 வாங்கி ஒரு பெரிய தொட்டியில் வச்சோம். அந்த மண்ணில் சொரக்காவோட விதை இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே காமிங்க, இதுதான் அது. இதில் 2 ரோஜா செடி சூப்பராக வருது. ஆனால் அதில் மழை தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்களேன். இப்படி நின்னா செடி வந்து அழிவிடும். அதனால நான் ஒரு இரும்பு கம்பி வந்து நெருப்பு அடுப்பில் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்து அடியில் இந்த மாதிரி ஓட்டை போடுவோம். போன தடவை என்னாச்சு, இங்கே ஓட்டை போட்டேன். ஆர்வ கோளாறுல மேலே ஓட்டை போட்டேங்க. அது பார்த்தா பெரிய பிரச்சனையாகி போய் மழை காலத்தில் எந்த தொலையும் இல்லை, அது பாட்டுக்கு தண்ணி போயிட்டே இருந்தது. வெயில் காலம் வந்ததும் பூவாளியில் ஃபெர்டிலைசரு எல்லாம் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, இது வழியாக தண்ணி கீழே ஊற்றிக்கிட்டே இருக்கு. அப்புறம் தான் நான் உணர்ந்தேன், எப்போதுமே தொட்டியில் வந்து நம்ம மேலே ஓட்டையே போடக்கூடாது. இந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்துல கீழே தான் வந்து ஓட்டை போடணும். அப்போ தான் அந்த தண்ணி வந்து வடியும். நான் ஏன் மேலே போட்டேன் அப்படின்னா, கீழே ஓட்டை போட்டு இந்த மாதிரி அடைஞ்சிக்கிச்சு பாருங்க, குத்தி குத்தி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் தண்ணி வருது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி செஞ்ச மேலே போட்டேன். இப்போ இந்த சொரக்காய் நாற்றை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஒரு மண்கலவை தயார் பண்ணோம் பார்த்தீங்களா, அதில் கொண்டு போய் நம்ம வைப்போம். இந்த தண்ணி வந்து என் பாவாடெல்லாம் நனையுது. இந்த சொரக்காய் நாற்றை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. அது எப்படிங்க தன்னால் ரோஜா செடியிலலாம் வளரும்னு நினைக்காதீங்க.
விதைகள் வந்து வைக்கிறத மறந்துடுவோம். ஒரு 2 மாதம் முன்னாடி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபஸ்ட் வீக் போல் வைக்கிறோன்னா மறந்துடுவோம். ஒரு 2 வாரம் அப்படியே இருக்கும் அந்த விதை, முளைக்காது. சரி, நம்ம அந்த மண்ணை எடுத்து கொட்டி ரோஜா செடிக்கு ஃப்ரெஷ்ஷாக மண் கலவை வைக்கணும்ல, அதனால வந்து நம்ம வச்சுருவோம். அப்புறமா அந்த விதைகள் முளைக்கும். சொரக்காய் மொத்தம் எனக்கு கிட்டத்தட்ட 5 செடி அந்த மாதிரி முளைச்சிருக்கு. இதில் வைக்கிறேன் பாருங்கள். இப்போது கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு தரமான சொரக்காய் தான் நம்மளுக்கு வரப்போகுது. நம்ம ரெடி பண்ண மண் கலவையில் தான் நான் வந்து வைக்கிறேன். கிட்டத்தட்ட 10லேருந்து 11 சொரக்காய் கொடி வந்து ஓடுது மாடியில். ஆனால் இது வரைக்கும் 2 சொரக்காய் தான் அறுவடை பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, பாம்பு ஏறிடுச்சு கையில். கையில் பாம்பு போயிட்டுருக்கு பாருங்க. சுச்சோ, மாடி தோட்டத்தில் பயமாக இருக்குதே அப்படின்னு நினைக்க வேணாம். இது வந்து மண்புழு. பூவை என் பையன் வந்து அறுவடை பண்ணுவான், உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இதில் மொத்தம் எத்தனை ரோஜா பூக்கள் இருக்குன்னா 3, 6, 9, 10, 11 ரோஜா பூ இருக்குது. இதை கிட்ட காட்டுங்க. இது பாருங்களேன், இது ஒரு கலர் அழகாக இருக்கா? இந்த கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 2-3 நாள் வெளியே போனதுனால சில ரோஜாக்கள்லாம் வந்து அப்படியே வாடி போயிருக்கு. இது பாருங்கள், ஒயிட் கலர். ஸோ இந்த மாதிரி நிறையா பூக்கள். இது இல்லாமல் நான் மஞ்சள் கலர் கனகாம்பரம், சம்மர் ஸ்னோன்னு ஒரு ரோஸ், அது கொத்து கொத்தா பூக்கும், அது ரெட் கலர் டிசம்பர், மஞ்சள் கலர் டிசம்பர் பூ காலையிலே வந்து அறுவடை பண்ணி ஒரு பாக்ஸ் நிறையா வச்சுருக்கேன். ஸோ புதன்கிழமையாக இருந்தாலும் தினம் தினம் பூக்கள் பறித்து நாங்கள் பூஜை பண்ணுவோம். இந்த பூக்களையும் நம்ம என் பையன்கிட்ட கொடுத்து பூஜை பண்ண சொல்லலாம். நம்ம கூட பழகின நண்பர்கள், தோழிகள், நம்ம கூட இருந்த சொந்தக்காரவங்க, இவங்கெல்லாம் நம்ம ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸாக எப்போதுமே இருப்பாங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப்பில் இருப்பாங்க. நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யூடியூப் என்ன பண்ணும், இன்ஸ்டாகிராமில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கான்டாக்ட்ஸில் இருக்கிறவங்க, அவங்க எல்லாருக்கும் கொண்டு போய் அதை சேர்க்க பார்க்கும். அந்த மாதிரி தான் நான் ரொம்ப மண்ணுலலாம் இறங்கி வேலை செய்கிறேன் பார்த்தீங்களா. மண்ணை கையில் வச்சுருவேன், தொட்டுடுவேன், கையில் கீறிக்கும் அந்த மாதிரிலாம். அதனால நான் என்னை நேரில் பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. நீ பதவியில் இருந்திருந்தா உன்னை சல்யூட் அடிக்க 1000 பேர் இருப்பாங்க, அதெல்லாம் விட்டுட்டு மண்ணை வந்து நீ ஏன் நோண்டிட்டு இந்த மாதிரிலாம் உன்னையே நீ தாழ்த்திக்கிற அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. என் வீட்டில் குடியிருக்கவங்களே சொல்லுவாங்க, காலையில் காரில் ஏறணுமா, ஈவினிங் ஜம்முன்னு புடவை கட்டிட்டு வந்து காரில் இறங்கணுமா, ஜாலியாக 4 ஹோட்டல் போனோமா, 4 பேர் அதட்டினமான்னு இல்லாமல் இது என்ன கார்டனிங் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. கார்டனிங்கை பண்ணுறதுக்கு 10,000 சம்பளம் கொடுத்து கூட 10 பேரை வேலைக்கு வைக்கலாங்க. ஆனால் நம்மளோட ஹெல்த் ப்ராப்ளம்னால நம்மளே கார்டனிங் பண்ணி நம்மளே கை வச்சு காய்களை அறுவடை பண்ணி சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எவ்வளோ ஒரு தீவிரமாக அதில் இருந்திருந்தால் ஊர்லலாம் போய் செடி வாங்கி வளர்த்துட்ருக்கேன் பாருங்கள். ஸோ ஒரு மைண்ட் செட்டப்னு நம்மளை வந்தப்புறம் நம்மளை யார் என்ன சொன்னாலும் நம்ம அதை மாற்றிக்கவும் முடியாது, நம்ம கேட்கவும் முடியாது. ஸோ இன்னையோட vlog எப்படி இருந்ததுன்னு நீங்கள் அவசியம் சொல்லுங்கள். ரோஜா செடி வச்சோம், சுரக்காய் வச்சோம். மறக்காமல் இந்த மாதிரி மாடி தோட்ட vlog பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.